ஐந்தாம் வகுப்பு மாணவர்களாகிய நாங்கள் நாடகம் ஒன்றை அரங்கேற்றம் செய்ய போகிறோம். யமலோகத்தில் யமதர்மராஜனும் சித்திரகுப்தனும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
சித்திரகுப்தா,
சொல்லுங்கள் பிரபுவே.
பூலோகத்தில் அனைவரும் நலமாக உள்ளார்களா?
அனைவரும் நலமாகத்தான் உள்ளார்கள் பிரபுவே.
அது எப்படியடா பார்க்காமலே சொல்கிறாய்?
எல்லாம் ஒரு யூகத்தால் தான் பிரபு.
உன்னுடைய ஊகம் யூகமெல்லாம் எனக்கு தேவையில்லை. நான் சொல்வதை செய்தால் மட்டும் போது.
ஆணையிடுங்கள் பிரபுவே, உங்கள் கட்டளைக்காக நான் காத்திருக்கிறேன்.
நீ இப்போதே பூலோகம் சென்று மக்கள் என்ன செய்கிறார்கள் என்று பார்த்து விட்டு வா. இப்போதே செல்.
தங்கள் ஆணைப்படியே செய்கிறேன் பிரபுவே.
சித்திரகுப்தன் யமனின் கட்டளைப்படியே பூலோகம் வருகிறான். அங்கு வந்ததும் முதலில் குப்பை கொட்டும் பெண் ஒருத்தியை சந்திக்கிறான்.
ஆஹா, இறைவனுடைய படைப்பில் சிறந்த ஒன்று என்றால் அது இந்த பூலோகம்தான். என்ன இல்லை இப்பூமியில்? இயற்கையில் கொஞ்சம் மலைகள், கடல்கள், வயல்கள், சமவெளிகள் என சொல்லிக்கொண்டே போகலாம். அதோ அங்கு ஒரு பெண் ஒருத்தி வருகிறாள். அவளிடம் சென்று பேசலாம். ஏனம்மா, நில் நில்.
அம்மாவா? நான் உனக்கு அம்மாவா?
அம்மா என்பது தாய் என்று சொல்லி குறிப்பது மட்டுமில்லை, அது பெண்களை குறிக்கும் மரியாதை சொல்.
சரி, எதுக்கு என்ன நிக்க சொன்ன? உனக்கு என்ன வேணும்?
ஏனம்மா குப்பையை குப்பை தொட்டில் போடாம இப்படி தெருவில் கொட்டுகிறாயே, இது உனக்கே சரியாக தெரிகிறதா?
நான் குப்பைய ரோட்ல தான் கொட்டினேன், உன் தலையிலயா கொட்டினா? ஆமா, இதையெல்லாம் கேட்க நீ யாரு? பார்க்கவே சரியான லூசு மாதிரியே தெரியற. நான் குப்பைய எங்க வேணாலும் கொட்டுவேன், அது என் இஷ்டம். நீ உன் வேலைய பார்த்துட்டு போ.
இப்படி பேசுகிறாளே, இதற்கெல்லாம் பதில் சொல்லும் காலம் வரும்.
சொல்லுவா. அடுத்து சித்திரகுப்தன் சிறிது தூரம் நடக்கிறான். அப்போது தெருவில் எச்சில் துப்பும் மனிதன் ஒருவனை சந்திக்கிறான்.
ஏ மானிடா, ஏ மானிடா.
மானிடாவா? யாருடா அது? வேற ஏதோ பாஷையில பேசுற மாதிரி இருக்கு. நீ யாரு, எந்த ஊரு?
என்ன மானிட என்பது வேற்று மொழி? அடே தமிழ் சொல்லடா.
அப்படியா, சரி சரி. நீ எதுக்கு என்ன கூப்பிட்ட?
என்ன காரியம் செய்துள்ளாய் நீ?
நானா? நான் என்ன செஞ்சேன்?
தெருவில் எச்சை துப்புகிறாய், இது சரியா?
எச்சதான், இதுக்கு போய் இவ்வளவு சத்தம் போடுற?
நீ செய்தது எவ்வளவு பெரிய தவறு தெரியுமா?
தவறா? நான் யாரு தெரியுமா? வீணா வம்பிழுத்து அடி வாங்கிட்டு போவான், பேசாம போயிரு. ஏதோ டிராமா கம்பெனில தப்பிச்சு வந்த மாதிரி இருந்துட்டு பேசுறது பாரு. போ.
மக்களுக்கு இவ்வளவு தீங்கை செய்கிறானே, இதற்கெல்லாம் பதில் சொல்லும் காலம் வரும்.
சிறிது தூரம் நடந்து சித்திரகுப்தனுக்கு தாகம் எடுக்கிறது. எனவே தண்ணீரை தேடி செல்கிறான். அப்போது தண்ணீர் பிடிக்கும் பெண்கள் இருவரை சந்திக்கிறான்.
மக்கள் ஏன் இப்படி செய்கிறார்கள்? நீண்ட தொலைவில் நடந்து கால் வலிக்கிறது, தாகமாக இருக்கிறது. அதோ அங்கு பெண்கள் குடத்தில் தண்ணீர் பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அங்கே சென்று பேசலாம். பெண்களை ஏன் இப்படி தண்ணீரை வீணாக்குறீர்கள்? குடம் நிறைந்து எவ்வளவு தண்ணீர் வீணாகிறது. குழாயை நிறுத்துங்கள்.
யாருப்பா நீ, பார்க்கவே வித்தியாசமா இருக்க?
ஏ, அந்த ஏழு மணி சீரியல் வருவான்ல, அவன் தாண்டி இவன்.
இல்லை இல்லை, நான் அவன் இல்லை.
சரி சரி, உனக்கு இப்ப என்ன வேணும்?
எனக்கு எதுவும் வேண்டாம், நீங்கள் தான் தண்ணீரை வீணாக்குறீர்கள்.
தண்ணி தானே, போனா போகட்டும், அதுதான் நிறையா வருது, அப்புறம் என்ன?
நீ ஏண்டி இவங்கிட்ட எல்லாம் போய் பேசிட்டு இருக்க? ஆள் பார்க்கவே மென்டல் மாதிரி இருக்கா. பேசாம போயிடு, இல்லைன்னா எங்க கிட்ட வம்பிழுக்கிறேன்னு சொல்லி ஊரை கூட்டிடுவோம்.
வேண்டாம், இதற்கெல்லாம் பதில் சொல்லும் காலம் வரும்.
மக்களின் நடவடிக்கைகளை நினைத்து கொண்டு சித்திரகுப்தன் நடக்கிறான். அப்போது மிகுந்த சத்தத்துடன் இரு சக்கர வாகனம் சித்திரகுப்தனை மோ
ஐயோ, நான் கீழே விழுந்து விட்டேன்.
இதோ வந்துடுறேன். அது ஒன்றும் இல்லை, சின்ன டிஸ்டர்பன்ஸ் தான், கிளியர் பண்ணிடலாம். ஆ வந்துடுறேன், வெயிட் பண்ணுங்க. ஆ ஓகே ஓகே.
ஐயோ பாவம், இந்த மானிடாயின் கழுத்து சிறிது சாய்வாகி இருக்கிறது. ஏன் மானிடா, உனக்கு பிறவியிலே கழுத்து இப்படி கோணையாகத்தான் இருக்குமா?
யார் கழுத்து கோணன்ற? நான் ஃபோன் பேசிட்டு தான் வந்திருந்தேன். என் கழுத்து நல்லா தான் இருக்கு.
வண்டி ஓட்டும் போது கைபேசியில் பேசலாமா? சிறிது ஓரமாக வண்டியை நிறுத்தி பேசிவிட்டு பிறகு செல்லலாம் இல்லையா?
நான் எப்போ எங்க யார்கிட்ட எப்படி பேசணும் நீ எனக்கு தொல்- சொல்லாத. தேவையில்லாத அட்வைஸ்லாம் வேற எங்கேயாவது வச்சுக்கோ.
நல்லது சொன்னா தவறா? அது சரி, ஏன் உன் வாகனம் இப்படி சத்தம் போடுகிறது? பழுதாகி விட்டதா?
பழசுலாம் இல்லை, புதுசுதான்.
பழையது இல்லை தம்பி, பழுது. அதாவது ஏதாவது உடைந்து விட்டதா என்று கேட்டேன்.
வண்டியை நார்மலாக ஸ்டார்ட் பண்ணால் சத்தம் கம்மியாக வருது. இந்த மாதிரி சைலன்ஸ் எல்லாம் இந்த மாதிரி செட் பண்ணிட்டா சத்தம் அதிகமாக கேட்கும்ல, அதான் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன்.
நன்றாக இருக்கும் வண்டியை இப்படி சீரழித்து வைக்கிறானே. சரி, ஏன் இப்படி செய்கிறீர்கள்?
அப்பதான் நம்ம நாலு பேர் பார்ப்பாங்க. நம்ம என்ன செஞ்சாலும் இந்த உலகம் நம்மளை உத்து கவனிக்கும்ல, அதுக்கு அ- அதனாலதான்.
ஓ, அது ஏதோ உங்கள் மொழியில் கொத்து என்பார்களே, அதுவா?
அது கொத்து இல்லை மெண்டலே, கெத்து.
அதே அறிவு கெட்ட மானிடா, நீ எழுப்பும் சத்தத்தினால் எரிச்சல் அடைந்தா உன்னை பார்க்கிறார்கள், விரும்பி அல்ல.
ஏதோ பார்க்கறாங்களே, அது போதும். சரி சரி, டைம் வேஸ்ட் பண்ணாத, நகரு. ஹலோ, இதோ வந்துட்டே இருக்கேன், அது ஒண்ணும் இல்லை, வந்துடுறேன், வெயிட் பண்ணுங்க.
இவன் திருந்தவே மாட்டான். இதற்கெல்லாம் பதில் சொல்லும் காலம் வரும்.
மாலை நேரமும் வந்துவிட்டது. சிறிது தூரம் நடந்து கால் வலியால் ஒரு திண்ணையில் அமர்கிறான் சித்திரகுப்தன். அங்கே அமர்ந்திருக்கும் நபரிடம் சித்திரகுப்தன் பேசுகிறான்.
நண்பரே, நலமா?
நல்லா இருக்கிறேன் சார், நீங்க?
நான் நலம். காலை அப்பாடா, காலையில் இருந்து நான் சந்தித்த நபர்களிலே நீங்கள் தான் நன்றாக பேசுகிறீர்கள் என்று தோன்றுகிறது.
அப்படியா சார்? நீங்க எந்த டிராமா குரூப்? பக்கத்து ஊர் திருவிழாக்கு வந்தீங்களா?
இல்லை இல்லை, நான் ஒன்று சுற்றுலா ப சுற்றுலா சுற்றுலா பயணி என வைத்துக் கொள்ளுங்கள்.
ஓ, டூருக்கு வந்திருக்கீங்களா? சரி ச- சரி சரி. இந்த ஊரில் நிறைய டூர் பிளேஸ் இருக்கு சார், நல்லா சுத்தி பாருங்க சார்.
எவ்வளவு பெருந்தன்மையோடு பேசுகிற நண்பரே, நீங்கள் என்ன வேலை செய்கிறீர்கள்?
நானா? நான் எங்க அப்பா மாதிரி டாக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டேன்.
ஓ, உங்க அப்பா மருத்துவரா?
இல்ல, அவரும் ஆசைப்பட்டார். ஆனால் எங்களால டாக்டர் ஆகவே முடியல.
வேற வேலை ஏதாவது?
வேலையெல்லாம் நமக்கு செட் ஆகாது.
அப்ப உணவுக்கு என்ன செய்வீர்கள் நண்பரே?
உங்களை மாதிரி யாராவது வந்தா தருவாங்க. நீங்க காசு எவ்வளவு வச்சிருக்கீங்க?
காலை என்ன செய்வீர்கள்?
இங்கேயே தான் இருப்பேன்.
மதியம்?
மதியமும் இங்கேதான்.
இரவுக்கு?
அட, எப்பவுமே இங்கேதான்.
அப்ப அடே, நீ ஒரு சோம்பேறியா?
Yes boss.
இவ்வளவு நேரம் நான் ஒரு சோம்பேறி மனிதனிடமா பேசினேன்?
எனக்கு எப்பவுமே தூக்கம் மட்டும்தான் பிடிக்கும். நான் முழிச்சிருக்கிறதே பத்து நிமிஷம்தான். சரி, உங்கிட்ட பேசி டயர்டாகிட்டேன். மறுபடியும் நான் தூங்க போறேன். பை.
இலக்கு இல்லாம மனிதனை நல்லவன் நினைத்தேனே, இதற்கெல்லாம் பதில் சொல்லும் காலம் வரும்.
சித்திரகுப்தன் மக்களை சந்தித்த பின் யமலோகம் வருகிறான். யமனிடம் நடந்த அனைத்தையும் சொல்கிறான். சித்திரகுப்தன் சந்தித்த அனைவரும் தங்கள் ஆயுள் காலம் முடிந்து யமலோகம் வருகிறார்கள்.
பிரபுவே, பிரபுவே,
என்ன சித்திரகுப்தா, தலை தெறிக்க ஓடி வருகிறாய்?
அவர்கள் வந்து விட்டார்கள்.
யார் வந்து விட்டார்கள்?
அவர்கள் பிரபுவே, அவர்கள்.
ஓ, அவர்களா? அவர்களை வரிசையில் அனுப்பு, நான் பார்த்துக் கொள்கிறேன். இவள் என்ன தவறு செய்தாள் சித்திரகுப்தா?
இவர் குப்பையை குப்பை தொட்டில் போடாமல் தெருவில் கொட்டி சுற்றுப்புறத்தை மாசுபடுத்தினான் பிரபு.
குப்பையை தெருவில் கொட்டுவது பிறகு நோய்களை மற்றவர்களுக்கு பரவுவது, இது வேலையாய்விட்டது. யாரெங்கே? இவளை யமலோக குப்பை கிடங்குக்குள் பத்து நாள் தங்க வையுங்கள். அப்பொழுதுதான் இவளுக்கு புத்தி வரும். இழுத்து செல்லுங்கள். அடுத்து யார்? இவன் என்ன தவறு செய்தான் சித்திரகுப்தா?
இவன் தெருவில் எச்சை துப்புகிறான் பிரபு.
என்ன எச்சையா? உலகில் பல நோய்கள் அதிலிருந்து தானே பரவுகின்றது. வீரர்களே, சமூக சீர்கேட்டை செய்த இவனது வாய்க்குள் பூச்சிகளை விட்டு கடிக்க வையுங்கள். சித்திரவதை செய்யுங்கள். இழுத்து செல்லுங்கள்.
ஏங்க பாருடி, இவரை பார்த்தா அந்த எட்டு மணி சீரியல்ல வர வில்லன் மாதிரி இருக்குல்ல?
ஆமாண்டி, இவன் ஏழு மணி சீரியல் வில்லன், இவன் இவன் எட்டு மணி சீரியல் ஹீரோ. சூப்பரா இருக்குல்ல?
சீரியல் சீரியல் சீரியல்.
ஆமாடி.
தொலைக்காட்சியும் நாடகமும் எப்பொழுதுதான் குறைக்கப்படுகிறதோ அப்பொழுதுதான் குடும்பங்கள் தலைக்கும். இவள் என்ன தவறு செய்தான் சித்திரகுப்தா?
இவர்கள் தண்ணீரை வீணாக்குறீர்கள் பிரபு.
தண்ணீரை வீணாக்குவது, பின்னர் தண்ணீரே வரவில்லை. அரசாங்கத்தையும் மற்றவர்களையும் குற்றம் சொல்ல வேண்டியது. யாரெங்கே? தண்ணீரின் அருமை தெரியாத இவர்களுக்கு தண்ணீரே கொடுக்காமல் சிறையில் அடைங்கள். இழுத்து செல்லுங்கள்.
தங்கள் ஆணைப்படியே பிரபு.
இந்த மானிடன் என்ன தவறு செய்தான் சித்திரகுப்தா?
கைபேசியில் பேசியபடி வாகனம் ஓட்டினான் பிரபு. வண்டியில் அதிக ஒலி வைத்து மக்களை துன்புறுத்துகிறான் பிரபு.
அடே மாடிடா, வண்டியில் இப்படியா சத்தம் போடுவது? உன் சத்தம் இதய நோய் உள்ளவர்களுக்கு உன் வண்டி சத்தத்தை கேட்டால் மாரடைப்பு வந்து நேராக என்னிடம் வந்து விடுவார்கள். நீ போக்குவரத்து காவலர்களிடம் சிக்கிக் கொண்டால் என்ன செய்வாய்?
நான் வண்டியை கொடுத்துட்டு வேற வண்டியை மாத்திக்குவேன்.
நீ ஓ, நீ அவ்வளவு பணக்காரனா?
சேச்சே, இது என் ஃப்ரெண்டு வண்டி, எனக்கு சொந்தமா வண்டி இல்லை.
அட பாவி, வண்டி இல்லாத போது நீ இவ்வளவு கெடுதல் செய்வாயா? வீரர்களே, யமலோகத்தில் உள்ள க ஊதும் உரிமை மேளத்தை இவன் காதில் ஊதுங்கள். காது செவிடாகும் வரை ஊதுங்கள். இழுத்துச் செல்லுங்கள்.
உங்கள் ஆணைப்படியே பிரபு.
இவன் என்ன தவறு செய்தான் சித்திரகுப்தா? ஏன் இவன் உறங்குகிறான்?
இப்ப எழும் நேரம்தான் பிரபு, எழுந்து விடுவான்.
நான் எங்கே இருக்கிறேன்? நீங்கெல்லாம் யாரு? காசு எவ்வளவு வச்சிருக்கீங்க?
அதே கேள்வி பிரபு இவன்.
நீ சொல்லவே வேண்டாம், எனக்கு புரிந்து விட்டது. அடே கடைந்தெடுத்த சோம்பேறியா, சோம்பேறியே, உன்னால் ஒரு பயனும் இல்லையா? காவலர்களே, நம் வேட்டை நாய் கூடாரத்தில் இவனை அடையுங்கள். நாய் துரத்த துரத்த இவன் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். இவன் தூங்கவே கூடாது. இழுத்து செல்லுங்கள்.
தங்கள் ஆணைப்படியே.
யமன் எப்பொழுதும் நீதியரசன் தான்.
இந்த நாடகத்தில் வரும் நபர்களைப் போல நாமும் அவ்வப்போது சிறு சிறு தவறுகளை செய்கிறோம். அவற்றை திருத்திக் கொண்டு நல்வாழ்வு வாழ வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு விடை பெறுகிறோம். நன்றி, வணக்கம். நாடகத்தில் நடிப்பவர்கள்: யமதர்மராஜன் ரித்தீஷ், சித்திரகுப்தன் சாருமதி, குப்பை கொட்டும் பெண் அபர்ணா, எச்சில் துப்புவன எச்சில் துப்புவன் ஹரிசாய்குமார், தண்ணீர் பிடிக்கும் பெண்கள் ஸ்ரீகா கௌசிகா, வண்டி ஓட்டுபவன் பிரஜித், சோம்பேறி பிரணீத். வசனம் திரைக்கதை இயக்கம் தி நவீனா, ஐந்தாம் வகுப்பு.
சொல்லி என் பெயர் அபர்ணான்னு சொல்லி.
என் பெயர் அக்ஷயா.
ஐந்தாம் வகுப்பு மாணவிகளின் மாணவர்களினுடைய சமூக விழிப்புணர்வு நாடகம் மிக அருமையாக இருந்தது.